ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். anmeegam kurippugal அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதத்துல வரக்கூடிய theipirai Panchami பத்தின ஒரு பதிவு தான். பொதுவாக மார்கழி மாதம் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல மார் மார்கழி மாதத்துல நம்ம வாராகி அன்னைய இந்த மாதிரி விளக்கு இத்தனை எண்ணிக்கையில விளக்கேற்றி வழிபடுறதுனால நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் செல்வ செழிப்போட வாழக்கூடிய ஒரு தன வசி வசிய வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாராகி அம் அன்னைய நம்ம உண்மையாக மனமுருகி வழிபாடு செய்து வந்தாலே நம்முடைய குடும்பம் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக பல தலைமுறைகளுக்கும் தலை தோங்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நம்முடைய குடும்பம் மட்டுமல்லாமல் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு வறுமை இருக்கக்கூடாது, வாழ்க்கையை அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றின இந்த ஆன்மீக தகவலை இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாராகி அன்னையை நாம் மனசு உருகி நம்ம தினமுமே வழிபடலாம். அதுலேயும் அன்னைக்கு மிகவும் பிடித்த வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த கிழமைகள் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைகளில் வாராகி அன்னையை வழிபடலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினங்களையும் சரி பௌர்ணமி தினங்களையும் சரி வழிபாடு பண்ணுறதும் நல்ல பலன் கொடுக்கும். அதே டயத்தில் குறிப்பாக ஐந்தாவதாக வரக்கூடிய Panchami திதியில், அதாவது அமாவாசை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஐந்தாவது நாள், அதே டயத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய ஐந்தாவது நாள் தான் Panchami திதின்னு சொல்லுவோம். இந்த திதியில வழிபாடு பண்றதுனால அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். வாராகி அன்னைக்கு நம்ம எந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு பண்றது, என்ன விளக்கேற்றி வழிபாடு பண்றது அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். இப்ப வீட்டில் நமக்கு வாராகி அன்னையோட திருவுருவ படம் இருந்தால் திருவுருவ படத்துக்கு முன்னாடி இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். திருவுருவ படம் இல்லாதவங்க அந்த விளக்கையே வாராகி அன்னையா அந்த விளக்குல எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். அன்னைக்கு மிகவும் பிடித்த விளக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச விளக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐந்து முகம் கொண்ட விளக்கு. வாராகி அன்னையை Panchami திதி நாட்கள்ல நம்ம வழிபடுறோம். பஞ்சமின்னு கூட வாராகி அன்னைக்கு வேறு பெயர் உண்டு. அதனால ஐந்து முகம் கொண்ட விளக்கு எதுனாலும் எடுத்துக்கலாம். அதாவது ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கோ அல்லது குத்து விளக்கோ அல்லது ஐந்து அகல் விளக்குகளோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல வந்து விளக்கை வந்து முதல் நாள் நல்லா அலசிருங்க, தண்ணியில கழுவிட்டு அந்த விளக்குக்கு குங்குமம் சந்தனம் பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பஞ்சுத்திரி கொண்டு அந்த விளக்கை ஏற்றணும். நம்ம ஐந்து விளக்கா ஏற்றுறீங்க அப்படின்னா அதை ஒரு தாம்பாளத்தில், பித்தளை தாம்பாளத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஐந்து விளக்கையும் ஐந்து பக்கமும் வச்சுக்கணும். அதாவது கிழக்கு பக்கம் மட்டும் வைக்காம இப்போ ஐந்து முக விளக்கு எப்படி எரியுமோ அந்த மாதிரி நம்ம ஐந்து புறம் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த விளக்குல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுட்டு அந்த விளக்கை வந்து அலங்காரம் பண்றதுக்கு வந்து நம்ம சிகப்பு நிற மலர்கள், அதாவது செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ இது மாதிரி கிடைச்சா அந்த விளக்கை வந்து பூக்களால் ஃபர்ஸ்ட் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்துல பனை வெல்லம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு அன்றைய தினம் பனை வெல்லமும் மாதுளை முத்துக்களையும் நம்ம வச்சு வழிபாடு. theipirai Panchami அன்றைக்கு மாதுளை முத்துக்கள், சிகப்பு நிறத்துல இருக்க மாதுளை முத்துக்களையும் பனை வெல்லத்தையும் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இப்ப நிவேதனமா மாதுளை முத்துக்களையும் பனை வெல்லத்தையும் நம்ம வச்சாச்சு. இப்ப தீபத்துக்கு முன்னாடி நம்ம அமர்ந்து வாராகி அன்னைய மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வாராகி அன்னையோட மந்திரங்கள் தெரிந்தா, அதாவது வாராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் இந்த கொடுத்திருக்கேன், இந்த மந்திரம் தெரிஞ்சா உச்சரிங்க. ஒரு ஐந்து முறை உச்சரிக்கணும் கண்டிப்பா. அப்படி இந்த ஐந்து முறை வந்து இதை உச்சரிக்க முடியல அப்படிங்கிறவங்க ஓம் வாராகி தேவியே போற்றி, இல்ல வாராகி அன்னையே துணை அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம ஐந்து முறை நம்ம சொல்லணும். எனக்கு இருக்கும் கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பண பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்க வேண்டும். என்னுடைய குடும்பம் ஏழேழு ஜென்மத்துக்கும் சந்தோஷமாக வறுமை இல்லாமல் தலை தோங்க வேண்டும் என்றும் வேண்டுதலை வைக்க வேண்டும். இந்த வேண்டுதலை மனமுருகி நம்ம அன்னை கிட்ட ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடிக்கிட்டு இந்த வேண்டுதலை திரும்ப திரும்ப நம்ம அன்னைக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றி இந்த வேண்டுதலை நம்ம பத்து நிமிடம் நம்ம அன்னைக்கு நம்ம இந்த வேண்டுதலை வைக்கணும். அப்புறம் என்ன பண்ணும், வேண்டுதலை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பனை வெல்லத்தை எடுத்து எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த எறும்புகள் எடுத்து செல்லு மனதார நம்மளை வாழ்த்தும். அந்த ம வாழ்த்தும் போது நம்ம செய்த பாவங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் கிடைச்சிரும். இந்த எறும்புகள் நம்ம வச்ச வெல்லத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டரை வருடங்கள் வரைக்கும் வச்சு அதை பாதுகாத்து ஒண்ணும். அந்த ரெண்டரை வருடங்களும் அத்தனை எறும்புகளும் நம்ம சாப்பிடும் போது, அந்த பனை வெல்லத்தை சாப்பிடும் போது நமக்கு நம்மளோட பாவங்கள் அனைத்தும் கழிஞ்சு நமக்கு நல்ல விதமான பலன்களை வாராகி அன்னை கொடுப்பாங்க. அந்த மாதுளை முத்துக்களை நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் சரி, பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் சரி நம்ம கொடுக்கலாம். அதுவும் பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கறது மிக சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் நாமளும் பிரசாதமாக எடுத்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட மார்கழியில் வரக்கூடிய theipirai Panchami என்றைய தினம் திதி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினொன்னாம் தேதி திதி தொடங்குது. அதாவது பிற்பகல் ரெண்டு முப்பத்தி ஒண்ணுக்கு தொடங்குது. இந்த வழிபாடை செய்யறதுக்கு உகந்த நேரம் பின்னாடி நான் கொடுத்துருக்கேன். திதி தொடங்குற நேரம் கொடுத்தாச்சு. இப்போ திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பன்னிரெண்டு மாலை வந்து நான்கு முப்பத்தி ஏழுக்கு, அதாவது மார்கழி இருபத்தெட்டுல முடியுது. பொதுவா மார்கழியில அதாவது வாராகி அன்னைய வழிபடக்கூடிய உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா இரவு வந்து எட்டு மணிக்கு மேல வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அப்படி முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காலை எட்டு மணி, அதாவது காலை நான்கு முதல் ஆறு மணிக்குள்ள நம்ம முடிச்சுக்கணும். அதாவது நமக்கு வா Panchami திதி ரெண்டு பட்டு வருது. ஜனவரி பதினொன்னாம் தேதி, அதாவது திதி Panchami திதி பிற்பகல் தொடங்கி இருக்கிறதுனால அந்த மாலை நேர பூஜை பண்ணுறவங்க, இரவு நேர பூஜை பண்ணுறவங்க எட்டு மணிலேருந்து பத்து மணிக்கு ஜனவரி பதினொன்றாம் தேதி பண்ணணும். அப்படி பண்ண முடியாதவங்க மறுநாள் காலையில் நமக்கு Panchami திதி இருக்குது, அதாவது பிற்பகல் வரைக்கும் இருக்குது. நாலு மணிலேருந்து காலை அதிகாலை நான்கு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஜனவரி பன்னெண்டாம் தேதி இந்த வாராகி அன்னைய பூஜையை நம்ம பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.